TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். PACL தற்போதைய செய்திகள் வாங்க நேரடி வீடியோக்குள்ள போகலாம். இந்த தகவல்கள் PACL முதலீட்டாளர்களுக்கு உபயோகமா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து அனைத்து நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. PACL refund website வந்து ரொம்ப ஸ்லோவா இருக்கு, சர்வர் ப்ராப்ளமா இருக்கு, நைட் டைம்ல மட்டும்தான் வந்து அப்லோட் பண்ண முடியுது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து சில வாரங்களுக்கு முன்பாக இருந்தது, இப்ப இல்லைங்க. இப்ப இந்த வெப்சைட் ஓபன் பண்ணி பாருங்க, ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு. சர்வர் வந்து அப்டேட் பண்ணிருக்காங்க. நீங்க ஆல்ரெடி வந்து இந்த வெப்சைட்ல ட்ரை பண்ணி உங்களுடைய ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாம இருக்கீங்க அப்படின்னா இப்ப ட்ரை பண்ணுங்க. தாராளமா வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் ரிசிப்ட் வந்து அப்லோட் பண்ணலாம், எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது. இதுக்காக வந்து நீங்க நைட் டைம்ல தான் வந்து அப்லோட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல எதாவது இருக்கு அப்படின்னா அது உங்களுடைய பேங்க் டீடைல் வந்து அப்டேட் பண்றப்ப எதாவது இருக்கு, ரிசிப்ட் வந்து அப்லோட் பண்றதுல வந்து எதாவது இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் வந்து நீங்க பேக் போயிட்டு சைன் அவுட் பண்ணுங்க, திரும்ப லாகின் பண்ணி அப்லோட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதே போல கூகுள் குரோம் ப்ரௌசரை வந்து யூஸ் பண்ணுங்க. அடுத்த அப்டேட் என்னன்னா, இந்த அப்டேட் வந்து ஆல்ரெடி வந்துருச்சு, ஆனாலும் வந்து நிறைய பேருக்கு தெரியல. அதாவது செக் லீஃப் வந்து இல்ல, பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டர் வந்து எப்படி டவுன்லோட் பண்றது, எப்படி ஃபில் பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சந்தேகங்கள் வந்து இருக்கு. செக் லீஃபும் வேண்டாங்க, பேங்க் வெரிஃபிகேஷன் லெட்டரும் வேண்டாம். உங்களுடைய பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணா போதும். அடுத்த டவுட் என்னன்னா, நான் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் இல்லாம கலர்ல வந்து அப்டேட் பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கவலையா கேட்டிருக்காங்க. நீங்க கவலைப்பட வேண்டாங்க, அப்லோட் பண்ணவங்க ஓகே, இனிமே அப்லோட் பண்றவங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல அப்லோட் பண்ணா போதும். எனிவே நீங்க பிளாக் அண்ட் ஒயிட்ல அப்லோட் பண்ணாலும் சரி, கலர்ல அப்லோட் பண்ணாலும் சரி, உங்ககிட்ட ஒரிஜினல் டாக்குமெண்ட் ரிசிப்ட் எல்லாம் வந்து வச்சிருக்கணும்னு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அதை மட்டும் நீங்க கேர்ஃபுல்லா வச்சிருங்க, அது போதும். மொபைல்ல அப்லோட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. மொபைல்லையும் அப்லோட் பண்ணலாம், இருந்தாலும் டெஸ்க்டாப்ல அப்லோட் பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்குன்றது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல PACL சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் தாராளமா ஷேர் பண்ணலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.